அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தாங்க நம்ம டெய்லி வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பத்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ நம்ம அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ முதல்ல பார்த்துலாம் பாருங்க. தனக்கென்று, அதாவது மாநில அரசுக்கென்று சொந்தமான ஓடிடி தளம், ஓகேங்களா? ஸோ ஓடிடி தளத்தை உருவாக்கியுள்ள அந்த மாநிலம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்குன்னு சொந்தமான ஓடிடி தளத்தை உருவாக்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கேரளா தான் என்ன பண்ணியிருக்காங்க, மா அரச கேரளாவோட அரசாங்கமே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க மாநிலத்துக்கு தனியாக ஒரு ஓடிடி தளத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, சி கேரளா அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அதனோட பேர் நம்ம பார்த்தோம், சி ஸ்பேஸ். ஓகேங்களா? சி ஸ்பேஸ் அப்படின்ற தளத்தில் தான் ஓடிடி தளத்தை என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பிரிட்டன் நாட்டு மன்னரால் கௌரவ வீர திருமகன் என்னும் பட்டம் பெற்ற முதல் இந்திய குடிமகன் யார்? பாருங்க, பிரிட்டன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மன்னரோட கையால் என்ன பண்ணியிருப்பார், கௌரவ வீர திருமகன் அப்படின்ற பட்டத்தை வந்து வாங்கியிருப்பார். ஸோ முதல் இந்திய குடிமகன் ஒருவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் சுனித் பார்த்தி மிட்டல். யாருங்க? சுனித் பார்த்தி மிட்டல் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌரவ விருதை வந்து வாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இதெல்லாம் அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. சோம்நாத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவோட தலைவர். இவருக்கு தான் கேபிபி நம்பியார் விருது வந்து கேரளா அரசு வழங்கியிருக்கும். பங்கஜ் குமார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினர் திவான் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அஜித் கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ககன்யான் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருக்கார். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது கொஸ்டின். வட இந்தியாவில் முதல் அரசு ஓமியோபதி கல்லூரி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? பாருங்கள், வட இந்தியாவில் முதல் முதல்ல ஓமியோபதி கல்லூரியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் ஜம்மு காஷ்மீர். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜம்மு காஷ்மீரில் கத்வா அப்படின்ற மாவட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்ரோட்டா அப்படின்ற இடத்துல தான் வந்து தொடங்கப்பட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கத்வா மாவட்டம் ஜஸ்ரோட்டா அப்படின்ற இடத்துல இந்தியாவோட வட இந்தியாவின் முதல் ஹோமியோபதி அரசு கல்லூரி வந்து தொடங்கப்பட்டிருக்கு ஜம்மு காஷ்மீர். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய கோகோ போட்டி. ஓகேங்களா? ஸோ தேசிய கோகோ போட்டி வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஐம்பத்தி ஆறாவது கோகோ போட்டி வந்து இப்போ நடைபெற்றது. அந்த கோகோ போட்டியில் சாம்பியனான அணி எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அணி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மகாராஷ்டிரா அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். அனுவாதினி அனுவாதினி எனும் செயலி எதனுடன் தொடர்புடையது? அனுவாதினி எனும் செயலி எதனுடன் தொடர்புடையது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். பள்ளி மற்றும் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆய்வு கட்டுரைகளை நம்ம என்ன பண்ணணும்? எட்டாவது அட்டவணை. ஸோ எட்டாவது அட்டவணை எது சொல்லுங்க? இந்திய நாட்டோட மொழிகளை பற்றி சொல்லுது. இந்தியாவில் எந்தெந்த மொழிகள்லாம் பேசப்படுறாங்கன்ற விஷயத்தை எட்டாவது அட்டவணை சொல்லும். அதில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளை என்ன பண்ணணும்? மொழிபெயர்த்து செய்து எல்லாரும் பயன்படக்கூடிய மாற்றக்கூடிய அந்த திட்டம் தான் சொல்கிறாங்க, அனுவாதினி செயலி அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்து லட்சத்தீவில் தனது கிளையை தொடங்கியுள்ள முதல் தனியார் வங்கி எது? பாருங்கள், லட்சத்தீவில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கிளையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் வங்கி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி லட்சத்தீவில் தனது கிளையை தொடங்கியுள்ள முதல் தனியார் வங்கி எது? சூப்பர், ஹெச்டிஎஃப்சி வங்கி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஹெச்டிஎஃப்சி வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? தனது கிளையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? லட்சத்தீவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் உலகளாவிய இளம் தலைவராக உலக பொருளாதார மன்றத்தால் குறிப்பிடப்பட்டவர். ரொம்ப முக்கியங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகளாவிய இளம் தலைவராக வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ உலகளாவிய இளம் தலைவராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக பொருளாதார மன்றத்தால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அத்வைதா நாயர். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அத்வைதா நாயர் தான் வந்து இவர் உலக அளவில் இளம் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர் வந்து பார்த்தீங்கன்னா நைகா பேஷன் அப்படின்றவரோட தலைமை தலைமை பொறுப்பாளர் இருக்காருங்க. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முதல் சர்வதேச ரெயின்போ, அதாவது பல சமூக சுற்றுலா மாநாடு எங்கு நடைபெற்றது? இது ரொம்ப முக்கியங்க. இது இப்போ நிறைய கான்ட்ரவர்சி ஆகிட்டு இருக்கிறதுனால இதுமாதிரி சார்ந்த கேள்விகள்லாம் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்ஜிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரே சமூக பாலினத்தை சார்ந்தவங்களாம் வந்து பார்த்தோன்னா இந்த சர்வதேச ரெயின்போ சுற்றுலா அப்படின்ற சுற்றுலா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவாங்க. அந்த சுற்றுலா பயணிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்குன்றதான ஒரு மாநாடை வந்து நடத்திருப்பாங்க. ஸோ எந்த இடம் அப்படின்னா நேபாளம். நேபாளத்தோட தலைநகர் காத்மண்டில் தான் வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? அப்போ பீதா வந்து இதுக்கான ஆன்சர், நேபாளம் காத்மண்டு. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியங்க. அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தர். ஓகேங்களா? பாருங்கள், அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி இதுவரை துணைவேந்தராக வந்து பெண்கள் நியமிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட முதல் பெண் துணைவேந்தரா அதனோட முதல் பெண் துணைவேந்தராக யார் நியமிக்கப்பட்டிருக்காருன்னா நைமா கத்துன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்திய குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முவால் என்ன பண்ணப்பட்டாங்க? சமீபத்தில் அவங்க நியமிக்கப்பட்டாங்க. அவங்க பேர் என்னங்க? நைமா கத்துன் அப்படின்றவங்க தான் வந்து அவங்களோட பேருங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதம் யாரு? பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சது இல்லைங்களா? அதில் தமிழ்நாட்டில் மொத்தம் நடந்த அந்த வாக்கு சதவீதம் வந்து எவ்வளோ பதிவாயிருந்தது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பதிவாயிருந்தது. அதிகமாக எந்த மாவட்டம்னா அதிகமாக தருமபுரி மாவட்டத்தில் தான் வந்து அதிகமாக ஓட் போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று புள்ளி இருபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ குறைவாக எங்கே ஓட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குறைவாக அறுபத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ மத்திய சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ஓட்டு சதவீதம் வந்து இருந்தது, அறுபத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி அஞ்சு எட்டு. அதிகமாக தருமபுரி எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு ஜீரோ.
ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வாக்கு சதவீதம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு. அடுத்து பாருங்க பத்தாவது கொஸ்டின், ஸ்வாட்டி எனும் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், எஸ்டபிள்யூஏடிஐ ஸ்வாட்டி எனும் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர். செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி திட்டம். சாரி பி இல்லைங்க, சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது பெண்களுக்கான அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்கம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்கு வந்து சயின்ஸ் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரீதியாக என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து நல்ல புத்தாக்க ஒரு ஆற்றலை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுனால ஸ்வாட்டி அப்படின்ற இணையதளத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான திட்ட காப்பீட்டு திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாரதி. ஓகேங்களா? ஸோ சாரதி அப்படின்ற இணையதளம் தான் வந்து அதுக்கு பயன்படக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து சி தான் அதுக்கான ஆன்சர், பெண்களுக்கான அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்கம். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க, மருந்து சீட்டு இல்லாமல் வழங்கப்படும் மருந்து பட்டியல்கள் எவை என முடிவு செய்ய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? பாருங்க, பிரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் என்ன பண்ணலாம், சில மருந்துலாம் நம்மளால் மெடிக்கல் ஷாப்பில் வாங்க முடியும் இல்லையா? இப்போ எந்தெந்த மருந்துகள்லாம் வந்து பிரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வைக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ஸோ அது எந்த யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்போ உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வேகமாக இந்த டென் கொஸ்டின்ஸ் ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ தனக்கென்று ஒரு சொந்தமான ஓடிடியை உருவாக்கி இருக்கிற நிறுவனம் வந்து கேரளா. பிரிட்டன் நாட்டு மன்னரால் கௌரவ வீர திருமகன் பட்டம் வாங்கினவர் வந்து பார்த்தீங்கன்னா சுனில் மாருதி பெட்டேல் சாரி மிட்டேல். வட இந்தியாவில் முதல் ஹோமியோபதி கல்லூரி ஜம்மு காஷ்மீரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தேசிய கோகோ போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தான் சாம்பியன் ஆயிருக்கும். அனுவாதினி செயலி எதனுடன் தொடர்புடையதுன்னா பள்ளி மற்றும் கல்லூரி ஆய்வு கட்டளைகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகளை வந்து கிடைக்கிறாப்புல சேர்த்து. லட்சத்தீவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியுள்ள முதல் தனியார் வங்கி ஹெச்டிஎஃப்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இளம் தலைவராக உலக பொருளாதார மன்றத்தால் வந்து குறிப்பிடப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா அத்வைதா நாயர். முதல் சர்வதேச ரெயின்போ சுற்றுலா மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா நேபாளம் காத்மண்டு. அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக வந்து பெண் துணைவேந்தராக வந்து நைமா கத்தூன் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் மக்களவைத் தேர்தலோட வாக்கு சதவீதம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு. ஸ்வாட்டி என்ற இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்கம் சார்ந்தது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நான் இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.